எதையும் கடந்து போக கற்றுக்கொள். பொய்யான இவ்வுலகில் அன்பையும் உறவுகளையும் நியாயங்களையும் எதிர்பார்த்தால் நிம்மதி இருக்காது. இன்று நீ எனக்கு செய்த துரோகத்தின் வழி நாளை நீ நம்பிய ஒருவர் உன்னை ஏமாற்றும் போது அதன் வழி உனக்கு புரியும். இங்கு நல்லவன் கெட்டவன் கணக்கு எல்லாம் அன்பு பாசம் குணத்தை வைத்து அல்ல. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவையில்லை என்றால் நீ கெட்டவன். அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவர் அறிஞராகிவிட மாட்டான். ஜனனம் இறைவனின் படைப்பு, மரணம் இறைவனின் அழைப்பு, இடைப்பட்ட வாழ்க்கை மனிதனின் நடிப்பு. எதையும் வேண்டாம் என்று யோசிக்காமல் திடீரென்று தூக்கி எறிந்து விடாதீர்கள். வேண்டுமென்று நினைக்கும் போது திரும்ப கிடைக்காது. அன்பான இதயங்கள், வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை.